கிரகாம் ஸ்டெயின் என்கிறதான ஒரு மிஷனரியை நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். கிரகாம் ஸ்டெயின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரை கொலை செய்தார்கள். அவருடைய ரெண்டு பிள்ளைகளையும் கொலை செய்தார்கள். ஆனால் அந்த சம்பவத்தை நான் உங்களோடு கூட சற்று பேச வாஞ்சிக்கிறேன். அந்த கொலை செய்யும் அந்த தருணத்தில் என்ன நடந்தது என்கிற காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல வாஞ்சிக்கிறேன். கிரகாம் ஸ்டெயினும் அவருடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் ஊழியத்தை முடித்துவிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய ரெண்டு பிள்ளைகளும் அதற்கு முன்பாக அவர்கள் ஸ்கூல் படித்துக் கொண்டிருந்தவர்கள். அந்த லீவ் நாட்களில அந்த ஒரிசா பகுதிக்கு அவர்கள் சென்றார்கள். ஆனால் அதற்கு முன்பு அவர்கள் ஒரிசாவுக்கு செல்ல வேண்டும் என்பது திட்டம் அல்ல. அவர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல வேண்டும், அங்கு சொந்தக்காரர்களோடு கூட சில நாட்கள் தங்கியிருக்க வேண்டும் என்பதுதான் கிரகாம் ஸ்டெயின் தீர்மானித்திருந்தார். ஆனால் அந்த ரெண்டு பிள்ளைகளும் சொன்னாங்களா அந்த காரியத்தை, அப்பா நாங்க இந்த ஆஸ்திரேலியால போய் எங்களுடைய லீவ் நாட்களை சொந்தக்காரங்களோடு கூட சுகபோகமாய் வாழ்றதுல நாங்க விரும்பலப்பா. நீங்க ஒரிசால அந்த குஷ்டரோகிகளுக்கு ஊழியம் பண்றீங்கள, நாங்களும் அவர்களுக்கு அர்ப்பணித்து எங்களுடைய லீவ் நாட்களில வந்து ஊழியம் செய்ய வாஞ்சிக்கிறோம். எங்களுடைய லீவ் டேஸ நாங்க அந்த குஷ்டரோகி ஜனங்களுக்காக அர்ப்பணிக்கிறோம்ப்பா. அதனால எங்களை அந்த பகுதிக்கு கூட்டிட்டு போங்க. ஒரிசால நீங்க ஊழியம் செய்யற பகுதியில நாங்களும் எங்களுடைய லீவ் நாட்கள்ல ஊழியம் செய்கிறோம், எங்கள் லீவை நாங்கள் அதற்கு அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் கிரஹாம் ஸ்டெயினோடு கூட அந்த நாளிலே வந்து அந்த லீவ் நாட்கள்ல ஊழியத்தில் இருந்தார்கள். அப்படியாக தான் கிரஹாம் அந்த பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஊழியத்திற்கு சென்றார். ஒரு நாள் இரவு அவர்களை ஊழியத்தை எல்லாம் முடித்துவிட்டு அவர்கள் அந்த அந்த ஜீப்ல டிராவல் பண்ணி போய் கொண்டிருக்கும் போது அவர்கள் மிகவும் டயர்டான காரணத்தினால அந்த ஜீப்பை ஒரு இடத்துல நிறுத்திவிட்டு அவர்கள் அங்கேயே படுத்து தூங்குவதற்கு திட்டமிட்டார்கள். அப்படி அவர்கள் அங்க தூங்கி கொண்டிருக்கிற அந்த நேரத்துல கொஞ்ச நேரத்துல ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிக்கிறது. மனிதர்களுடைய நடமாட்ட சத்தம், யாரோ ஜீப்பை லாக் பண்ற சத்தம் எல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. கிரஹாம் ஸ்டெயின் எழுந்துடுறாரு. அவர் எழுந்து பார்க்கிறாரு, என்ன பண்றீங்க, யாரு நீங்க எல்லாம் சொல்லி அவர் கேட்கிறாரு. ஒரு பதட்டமான சூழ்நிலை வருது. அவர் பதற அந்த சத்தத்தை கேட்டதான் அந்த குழந்தைகள் ரெண்டு பேரும் எழுந்துடுறாங்க. எழுந்த உடனே அவங்க கேட்கிறாங்க, டாடி என்ன டாடி பண்றாங்க, இவங்க என்ன பண்ண போறாங்க, யாரு இவங்க? கிரஹாம் சொல்றாரு, இல்ல எனக்கு அது தெரியல, இவங்க யாருன்னு தெரியல, எதுக்கு வந்திருக்காங்க, என்ன பண்ண போறாங்க, எதுவுமே தெரியலப்பா. இந்த பிள்ளைகளுக்கு பயம் ஆட்கொள்ளுது. அவங்க கிரஹாமை பார்த்து அழுகுறாங்க, டாடி என்னமோ பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க டாடி, எங்களுக்கு ஒண்ணும் தெரியல டாடின்னு சொல்லி தேம்பி தேம்பி பிள்ளைகள் அழுகுறாங்க. கிரஹாம் பார்க்கிறாரு, அந்த அவங்க கிட்ட சொல்றாரு, ஐயா கையெடுத்து கும்பிட்டு என்னுடைய பிள்ளைகளை விட்டுடுங்க, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்னுடைய ரெண்டு பிள்ளைகள் பிஞ்சு குழந்தைகள் ஐயா, அந்த ரெண்டு பிள்ளைகளையும் தயவு செய்து விட்டு விடுங்கள் என்று சொல்லி கிரஹாம் ஸ்டெயின் அவர்களோடு கூட கையை எடுத்து அவர் கும்பிட்டு அழுது கொண்டிருந்தார். அவர் அழுத அந்த சத்தத்தை கூட அவங்க காது கொடுத்து கேட்கல.
அவர் அழுது அந்த சத்தத்தை கூட அவர்கள் காது கொடுத்து கேட்கல. அந்த பிள்ளைகள் அழுகிற அந்த சத்தத்தை கூட அவர்கள் காது கொடுத்து கேட்கல. அந்த ஜீப் மேல எண்ணெயை ஊற்றி கொண்டிருந்தாங்க. அந்த பிள்ளைகளுக்குள்ள பயம் ஆட்கொள்ளுது. அவங்க அப்பா சொல்றாரு, தம்பி நான் எவ்வளவோ என்னால முடிஞ்சதை பேசிட்டேன்ப்பா, நான் எவ்வளவோ அவங்கள்ட்ட கெஞ்சுறேன், அவங்க எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. இந்த பிள்ளைகள் சொல்றாங்க, எங்களுக்கு பயமா இருக்கு டாடி, எங்களுக்கு பயமா இருக்கு. அவங்க அப்பா சொல்றாரு, என்னால எதுவும் பண்ண முடியாது, என்னால எதுவுமே பண்ண முடியாதுடா, நீங்க ஏசப்பாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்க, நீங்க ஏசப்பாவை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. உடனே அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஏசப்பாவை நோக்கி கேட்கிறாங்க, ஏசப்பா எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு ஏசப்பா, என்னமோ பண்ண போறாங்க ஏசப்பா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று தங்களுடைய லீவ் நாட்களை அர்ப்பணித்து வந்த பிள்ளைகள் ஆஸ்திரேலியாவுக்கு போயிருந்தா சொந்தக்காரங்களோடு கூட ஜாலியா வேர்ல்டை என்ஜாய் பண்ணி அவர்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனா கர்த்தருடைய ஊழியத்துக்காக நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி தங்களுடைய லீவ் நாட்களை இந்த பிள்ளைகளுக்காக, இந்த குஷ்டரோகிகளுக்காக அர்ப்பணித்து இந்த ஊழியத்திற்கு வந்த அந்த ரெண்டு பிள்ளைகள் இப்பொழுது கர்த்தரிடத்துல அழுகிறாங்க, எங்களுக்கு பயமா இருக்கு ஏசப்பா, என்னமோ பண்ண போறாங்க ஏசப்பா, எங்களுக்கு பயமா இருக்கு. அழுகிறாங்க, தேம்பி தேம்பி அழுகிறாங்க. இவர்கள் அழுது கொண்டிருக்கிற அந்த நேரத்துல ஒரு பெரிய ஈட்டி எடுத்து ஒருவன் கண்ணாடி வழியாக குத்தினான். அது ஒரு பிள்ளையினுடைய முதுகுல பாய்ந்து அவன் வாயிலிருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. கிரகாம் ஸ்டெயின் பார்க்கிறாரு, தன் கண்ணு முன்னாடி தன்னுடைய பிள்ளை சாகடிக்கப்பட்டான். அவன் சொல்றான், டாடி எங்களுக்கு ஒரு காரியம் தெரிஞ்சிடுச்சு, நாங்க ஏசப்பா கிட்ட போக போறோம் டாடி, நாங்க ஏசப்பா கிட்ட போக போறோம். எங்களுடைய லீவ் நாட்களை நாங்க இந்த ஜனங்களுக்காக அர்ப்பணித்தோம். இன்னைக்கு இந்த ஜனங்களுக்காக எங்க ஜீவனை அர்ப்பணிக்க நாங்க தயாராயிட்டோம் டாடி. ஒரு மிஷினரி பிள்ளை சொல்லுகிற காரியம் இதுங்க. எங்க லீவ் நாட்களை, எங்க சந்தோஷத்தை தூக்கி எறிஞ்சு இந்த ஜனங்களுக்காக நாங்க அர்ப்பணித்தோம். இன்னைக்கு எங்க ஜீவனையும் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம், எங்கள் ஜீவனையும் இந்த ஜனங்களுக்காக அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லி அந்த ரெண்டு பிள்ளைகளும் எரிக்கப்பட்டு கிரஹாம் ஸ்டெயினும் அவர்களோடு கூட எரிக்கப்பட்டு சாகடிக்கப்பட்டார்கள்.
இப்படிப்பட்டதான ஒரு அர்ப்பணிப்பு நம்மளுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. நாம் எந்த அளவு அர்ப்பணித்திருக்கிறோம்? நாம் எந்த அளவு அர்ப்பணித்திருக்கிறோம்? நாம் எழுந்து நின்று கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். என் அன்பு தேவ ஜனமே, இந்த நாளிலே கர்த்தர் என்னோடு கூட பேசினார். ஒரு சுவிசேஷ பாரத்தை எனக்குள் விதைத்தார். நான் அர்ப்பணிக்கிறேன், அவருடைய ஊழியத்திற்காக என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் நீங்க முன்னாடி வாங்க. எல்லாரும் வரணும்னு அவசியம் கிடையாது. கர்த்தர் என் கூட பேசினாருங்க. எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு, எனக்கு அவருடைய பாரத்தை தூக்கிட்டு நான் போகணும் போல இருக்குன்னு சொல்றவங்க மட்டும் நீங்க முன்னாடி வாங்க. எல்லாரும் வரணுன்றது அவசியம் இல்லை. கர்த்தர் ஒருவேளை ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ரீதியில இடைப்பட்டிருக்கலாம். ஆனா என் கிட்ட என்ன ரொம்ப பாரப்படுத்த, நீங்க முழங்கால் படியிடுங்க, நாங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மற்ற ஊழியக்காரங்க நீங்க நீங்களும் கொஞ்சம் முன்னாடி வந்து ஜெபிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளில நான் என்னை ஊழியத்திற்கு அர்ப்பணிக்கிறேன், இந்த சுவிசேஷ சொல்றதுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன்னு சொல்றவங்க வாங்க. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போறோம். நல்லா எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். அர்ப்பணித்திருக்கிற அந்த பிள்ளைகள், ஓ கர்த்தர் உங்க இருதயத்துல ஒரு பாரத்தை விதைச்சிட்டு இருக்காரு. அவர் கண்ணீரை துடைக்கிறதுக்கு நீ தான் போகணும். தாயின் கருவில தெரிந்து கொண்டார்ல, என்னைக்கோ நீங்க சாக வேண்டியது. ஆனா கிருபை கொடுத்து கொடுத்து காப்பாத்துனாரு. எதுக்கு? இதுக்குதான். அநேகரை விடுதலை ஆக்குற அபிஷேகத்தை உங்க மேல வச்சிருக்காரு. அநேகரை விடுதலை ஆக்குகிற அபிஷேகம். எல்லாம் எல்லாம் கண்களை மூடி வாய்களை திறந்து ஜெபம் பண்ணுங்க. வாய்களை திறந்து அமைதியா.